வணக்கம். இன்றைய குறளும் பொருளும். குறள் எண்-71. அதிகாரம் அன்புடைமை. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன் கணீர் பூசல் தரும். சொற்பொருள் விளக்கம்: அன்பிற்கும் அடைக்கும் தாழ் உண்டோ? அன்பை உள்ளே பூட்டி வைத்து போடக்கூடிய தாழ்பாலும் உண்டோ? ஆர்வலர் அன்புடையவர்களின் புன் கண்ணீர் கண்ணிலிருந்து வெளிப்படும் சிறு கண்ணீரே பூசல் தரும், அவர்தம் அன்புடைமையை வெளிப்படுத்திவிடும். விளக்கம்: பிறர் துன்பம் கண்டபோது அவர்களிடம் அன்புடையவர்கள் கண்ணிலிருந்து வெளிப்படும் நீர் அவர்களின் அன்புடைமையை பறைசாற்றி விடுமாதலின் அன்பை மறக்க முடியாது. கருத்து: அன்புடையவர்களின் கண்ணிலிருந்து வெளிப்படும் புன் நீரே அதை வெளிப்படுத்திவிடும். ஆகவே அன்பை சிறிது கட்டுப்படுத்தும் கதவு இருப்பினும் அது தாழில்லா கதவே. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.